ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய பிளேயிங் லெவன்ஸ் அறிவிச்ச உடனே என்னங்க ஹர்ஷித் ராணாவெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, அவருக்குலாம் அனுபவமே இல்லை, இது ஆஸ்திரேலியாங்க, எதுக்குங்க அவர் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி பலரும் பல விதமா விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அவரோட பர்ஃபார்மன்ஸ் மூலமா எல்லா விமர்சனங்களுக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு Harshit Rana. இந்த ஒரு வேலையில தான் என்னோட இந்த திறமையை வெளிக்கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே கௌதம் கம்பீர் தான் அப்படின்ற மாதிரி நெகிழ்ச்சியோட பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய பவுலர்ஸோட பர்ஃபார்மன்ஸை பத்தி பலருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல கேப்டன் ஜாஸ்பிரட் பும்ரா, முகமது சிராஜ் இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஆஸ்திரேலியாவில விளையாண்ட அனுபவம் இருக்கு. ஆனா ஹர்ஷித் ராணாவை பொறுத்தளவுக்கு அனுபவமே இல்ல அப்படின்னாலும் கூட அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. எப்பவுமே இந்தியாவுக்கு எதிரான போட்டி அப்படின்னாலே இந்தியாவுக்கு எமனா யார் இருப்பா அப்படின்னா Travis Head தான். அவரோட விக்கெட்டை வீழ்த்தினது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல நங்கூரம் போட்டு சிறப்பா ஆடிக்கிட்டு இருந்த மிட்சல் ஸ்டார்க் விக்கெட்டையுமே ஸ்லோயர் ஒன்னை யூஸ் பண்ணி ஹர்ஷித் ராணா விக்கெட்டை வீழ்த்தி இருந்தாரு. ஹர்ஷித் ராணாவோட ஸ்டைல பார்க்கும்போது அப்படியே உமேஷ் யாதவ் பார்த்த மாதிரி இருக்கு. அவரை மாதிரியே வேகம், பவுன்ஸ், யார்கர், ஸ்லோயர்னு எல்லாமே உமேஷ் யாதவ் தான் நினைவுபடுத்துது. இந்த நிலையில தான் முதல் டெஸ்ட் போட்டியோட டே டூ முடிஞ்ச உடனே செய்தியாளர்கள் சந்திப்பில் ஈடுபட்டாரு Harshit Rana. அதுல முக்கியமா இந்திய அணியின் பயிற்சியாளரான கௌதம் கம்பீரை பத்தி நெகிழ்ச்சி அடைஞ்சு பல விஷயங்களை பேசியிருக்காரு. இதை பத்தி Harshit Rana என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கௌதம் கம்பீர் எனக்கு எப்பவுமே ஊக்கம் கொடுத்துட்டே இருக்காரு. எப்ப எனக்கு வாய்ப்பு கிடைச்சாலுமே அதை சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்தியாவுல ஏகப்பட்ட Cricket பிளேயர்ஸ் இருந்தும் கூட நாட்டுக்காக விளையாடக்கூடிய வாய்ப்பானது எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அடிக்கடி எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பாரு. என்னதான் இந்திய அணிக்காக நான் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட எந்த ஒரு தொடர்லயுமே எனக்கு விளையாட வாய்ப்பு கிடைக்கல. ஆனாலும் கூட கௌதம் கம்பீரை பொறுத்தளவுக்கு எல்லா நேரங்களையும் எனக்கு ஆதரவான வார்த்தைகளை பேசியிருக்காரு. ஒவ்வொரு போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடியும் நடந்து முடிச்சதுக்கு அப்புறமும் கௌதம் கம்பீர் தான் என்னோட அப்பா கிட்ட பேசுவாரு. எதை பத்தியும் நான் கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் செய்வாரு. இந்த மேட்ச்ல என்னோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நிறைவா இருக்கு. டிராவிஸோட விக்கெட்டை பத்தி பேசணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஏராளமான ஆலோசனைகள் நடந்துச்சு. அவரை எப்படி செட் செய்யணும், எப்படி விக்கெட் எடுக்கணும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் பிளான் பண்ணணும். என்னோட சின்ன வயசுல இருந்தே ஆஸ்திரேலியா மண்ணில் டெஸ்ட் போட்டிகள் நடக்குது அப்படின்னா என் தந்தையோட அதிகாலையிலேயே எழுந்து நான் டிவி முன்னாடி உட்கார்ந்து மேட்ச் பார்ப்பேன். ஆனா இப்ப நானே இந்திய அணிக்காக ஆஸ்திரேலியா மண்ணில் விளையாடிக்கிட்டு இருக்கேன். என்ன பொறுத்த அளவுக்கு இது மிகப்பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நான் விளையாட போறேன் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே மகிழ்ச்சியில எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச் தொடங்குறதுக்கு முன்னாடி முத நாள் ஃபுல்லா எனக்கு தூக்கமே இல்ல. ஆனா எதுவுமே மாறல. எப்பவும் போலதான் காலையில எந்திரிச்சு என்னோட பிராக்டிஸை தொடங்கினேன் அப்படின்னு சொல்லி Harshit Rana நிகழ்ச்சி அடைஞ்சு சிறப்பா பேசியிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில ஹர்ஷித் ராணாவோட பவுலிங் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.